இத்தனை வானரங்க இருந்துக்கிட்டு என் தம்பியை சமைக்க விட்டாங்க. கொடைக்கானலில் போய் என் தம்பியோட சமையல் தான். இப்போ குற்றாலம் டூர் போயிட்டு வந்து என் தம்பியை சமைக்க விட்டாளுங்க. இவங்க எப்படி சரி வருவாளுக, சொல்கிறத கேட்பாளுக. பொண்டாட்டி நிற்கிறா, தங்கச்சிக்காரி நிற்கிறா, இங்கிட்டு தம்பி பொண்டாட்டிக்காரி தான். சீன் போடுறதுக்கு மட்டும்தான் இருக்காளுக, மற்றபடி வேலையை பூரா என் தம்பி தலையில் கட்டிடுறாளுக. தம்பி அதையும் நீ தானடா பண்ண?
அங்க வந்து நானே எல்லாம் பண்ணி
நறுக்குனது கொடைக்கானல்ல எல்லாமே பண்ணது என் தம்பி தான்.
நீங்க சமைக்கவே இல்லையா யாருமே?
ம்
சப்பாத்திக்கு தேய்ச்சோம்,
சரி,
பெனஞ்சோம்.
பெனஞ்சாக
நான் தேய்ச்சேன்,
தேய்ச்சாகலாம், பெனஞ்சாகலாம். நேற்று போய் சமைச்சிங்களாடி?
போட்டாங்க. ஆ, நேத்து வி- விழால அந்த
ஆ ஆ
சின்ன ரெண்டு ரூம்.
குற்றாலம் போயிட்டு ஆட்டம் போட்டு வந்து மறுபடியும் சிக்கன் எடுத்து சமைக்க விட்டாங்க.
வர்ற ஐடியா.
நல்லா இல்ல.
ட்ரெஸ்ஸே எடுத்து
சிக்கன் கிரேவி
ஒன்றும் அடுப்பு அங்கிட்டு வச்சிருக்கோம், என்ன இங்கிட்டு
தண்ணி நல்லா அலசியாச்சுல, கவுச்சி வடை வராதுல.
ஆ நாலு. தண்ணி ரத்தம் இருக்கா?
போட்டாச்சு.
தண்ணி ரத்தம்
தனம்.
ம்.
ஆ, இதுக்கு பேர் சோம்பேறித்தனம் தானடா. இருக்கிறதுல சமைப்பாங்களாம்.
எவ்வளவு கறியோ எவ்வளவு பொருளோ அதுக்கு தகுந்த பாத்திரம் வைக்கணும்.
ஆ, அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் வேணும்.
அப்பதான் அந்த சமையல் உருப்படியா இருக்கும்.
ஆ, அதை எடுக்கணும், விளக்கணும், கழுவணும்ல. ஆ, அதுக்காக வேண்டிய சோம்பேறித்தனம்.
மாதிரி வந்து காத்துல விழுந்த மாதிரி இருக்கு. என்ன பட்டை இப்படி இருக்கு பட்டை.
அது பையன் எங்கள் வீட்டில் தான் நைஸ் சூப்லாம் இருக்காது.
நீ வாங்கி வச்சுக்கிற.